மறைந்த தேமுதிக தலைவரும் நடிகருமான விஜயகாந்துக்கு பட்டுக்கோட்டை அருகே ஆம்பலாப்பட்டு கிராம மக்கள் ஒப்பாரி வைத்தும் மலர் தூவியும் அஞ்சலி செலுத்தினர்.
மாமா அப்படியே வாங்க, உள்ள தெரியும், உள்ள தெரியுற மாதிரி வாங்க, உள்ள வாங்க. மாமா உள்ள வாங்க, இங்கிட்டு வாங்க. அப்படி வந்துருங்க.
இதில் திரைப்பட இயக்குனர் சற்குணமும் பங்கேற்று அஞ்சலி செலுத்தினார்.
மதுரையிலிருந்து கோடம்பாக்கத்தில் விழுந்த விஜயகாந்த் என்ற அந்த விதை புரட்சிக் கலைஞர் என்ற விருட்சமாக மாறி அந்த விருட்சத்தில் சாப்பிட்டீங்களா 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 என்ற ஒரு சத்தம் கேட்டுக்கொண்டே இருந்தது. அனைவருக்கும் உணவளித்து ஓய்ந்து போன கைதான் புரட்சிக் கலைஞர் விஜயகாந்தினுடைய கை. உட்கார்றா யாரா அவன் என்று கேட்கிற அதட்டலின் ஆளுமையாக இருக்கட்டும், என்னடா பெரிய பணம் விட்றா பார்த்துக்கலாம் என்ற பக்குவமாக இருக்கட்டும், அது புரட்சிக் கலைஞர் விஜயகாந்திடம் அனைவரும் கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு பாடம் என்றுதான் சொல்ல வேண்டும். அவர் கரம் பிடித்து நடிக்க ஒத்துக்கொள்ளாத நடிகர்களையும் மண்டியிட வைத்தது அவருடைய மாண்பு. நடிகர் சங்கமாக இருக்கட்டும், எந்த அரசியல் கூட்டங்களாக இருக்கட்டும், தன் ஆளுமையால் அத்தனை பேரினுடைய இதயங்களிலும் இடம் பிடித்த அந்த புரட்சி கலைஞருக்கு நேரில் அஞ்சலி செலுத்த முடியாத இந்த சூழலில் ஆம்பலாப்பட்டு கிராமத்தின் சார்பாக அனைவரும் நாங்களெல்லாம் கூடி பெண்களெல்லாம் ஒப்பாரி வைத்து இளைஞர்கள் முதல் பெரியவர்கள் வரை கேப்டன் அவர்களுக்கு இந்த நேரத்திலே இதய அஞ்சலி செலுத்தியிருக்கிறோம்.